ஸோ moolakadai சரௌண்டிங்கில் நிறைய நல்ல இடங்களா இருக்குது. அதில் இது ஒரு இடம் சில்லுன்னு இருக்குது. ரொம்ப பக்கத்தில் moolakadai மெட்ரோ, இந்த பக்கம் moolakadai signal. But budget wise ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அர்ஜென்ட் நல்லா இருக்குது. எவ்வளோ அழகாக ரிச்சாக இருக்குது பாருங்க. பழைய வீட்டோட வீட்டுக்கு மதிப்பு கிடையாது, இடத்துக்கு மட்டும்தான் காஸ்ட். ஏரியாவில் இடம் தர்றவங்க கண்டிப்பாக விரும்புவீங்க. போய் பார்க்கலாம் வாங்க. நான் இருக்கிறது மூலக்கடைங்க. ஜஸ்ட் ரெண்டு நிமிஷம் நடந்து போனால் இப்போ நம்ம ஒரு பிரீமியமாக அழகா ஒரு காமா சூப்பரா டீசெண்டான லக்ஸரியான வீடு கட்டுற மாதிரி இடம் பார்க்க போறோம். பழைய வீடு இருக்குது, வாங்க போய் பார்க்கலாம். இந்த இடத்துல நீங்க வீடு கட்டினீங்கன்னா கண்டிப்பா லவ் பண்ணுவீங்க. ஏன்னா நச்ச நச்சன்னு வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து ஒரு கந்தக பூமியா இருக்கும். ஸோ moolakadai சரௌண்டிங்ல நிறைய நல்ல இடங்களா இருக்கு. அதுல இது ஒரு இடம் நல்லா சில்லுன்னு இருக்கு. நிறைய மரங்கள் சூழ்ந்த பகுதியில் இடம் பார்க்க வந்திருக்கோம் நம்ம. நல்ல பெரிய ரோடு போயிடலாம், moolakadai சிக்னல் எல்லாத்துக்கும் போயிடலாம். விலை ரொம்ப டீசென்ட் பிரைஸ்ல வந்துருக்குது. பட்டா தான் அப்ரூவ் கிடையாது, பட் லொக்கேஷன் சூப்பர். அரை கிரவுண்ட் கொண்டு வந்திருக்கிறேன். கண்டிப்பா இந்த ஏரியால இடம் தர்றவங்க கண்டிப்பா விரும்புவீங்க. போய் பார்க்கலாம் வாங்க. லொக்கேஷன்லாம் பார்த்துட்டீங்களா? நான் சொன்ன மாதிரி ஒரு சூப்பர் காம் பிரீமியம் ஏரியா, சில்லுன்னு இருக்கு. மரங்கள் சூழ்ந்த பகுதியில நீங்க வீடு வாங்கினீங்கன்னாக்கா, கட்டிட்டு போனீங்கன்னாக்கா உண்மையிலே சூப்பரா இருக்கும். இந்த இடத்துல தண்ணி நல்லா இருக்கும். அது இல்லாம நம்ம ரொம்ப பக்கத்துல moolakadai மெட்ரோ, இந்த பக்கம் moolakadai சிக்னலு. ஸோ அப்படியே போனோம்னாக்கா உங்களுக்கு சர்மா நகர், எருக்கஞ்சேரி, கொடுங்கையூர் எல்லாமே போயிடலாம். லெஃப்ட் போனோம்னா madhavaram, இந்த பக்கம் போனோம்னா உங்களுக்கு perambur, மேல்பட்டி, பொன்னப்பன் ஸ்ட்ரீட்டு எல்லாத்துக்கும் கனெக்டிங் இருக்குது. ஒரு சூப்பர் லொக்கேஷன், கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு ப்ரீமியமாக இருக்குது. பட் பட்ஜெட் வைஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. urgent sale நான் சொன்ன மாதிரி. ஸோ ஒன் பை ஒன்னாக பாருங்கள், வாங்க உள்ளுக்குள்ளே போகலாம். இருபது அடி ஃப்ரண்டேஜுங்க. வீடு வந்து பழைய வீடு, வீடு ஃப்ரீ சரிங்களா? வீட்டுக்கு அவங்க கால்குலேட் பண்ணல. அர்ஜென்ட் சேலுங்களால எனக்கு டக்குன்னு முடிக்கிற பார்ட்டியை வேணுன்றாங்க. உள்ளுக்குள்ளே போனால் அதற்கு முன்னாடி எங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய அழகான வீடுகளாக இருக்குது பாருங்க. இருக்கு எவ்வளோ அழகாக ரிச்சாக இருக்குது பாருங்க. ஒரு ப்ரீமியமாக காமாக ஒரு நீங்கள் அழகாக லக்ஸரியாக வீடு கட்டிக்கலாம். இல்லை இது அதை வாங்கி அப்படியே வாடகைக்கு விடலாம். இங்கே பாருங்க, இங்கே துளசி மாடம், ரெண்டு தென்னை மரம், அது ஒரு காரணம், ஒரு பழைய வேப்ப மரம். இப்போ உள்ளுக்குள்ளே போகலாம். தண்ணீர் நல்லா இருக்குது. விலை ரொம்ப டெட்டு சீப்பாக வந்திருக்குது. அர்ஜென்சிலானா ஓரளவுக்கு நியாயமான ரேட்டுக்கு தான் வந்திருக்குது. நம்ம கரெக்டாக moolakadai சிக்னலுக்கு மெட்ரோவுக்கு ரொம்ப ஏரியாலாம் நல்லா பெரிய ரோடு தான், ரொம்ப சின்ன ரோடுலாம் கிடையாது. கனெக்டிங் ரோடு, டக்குன்னு மெயின் ரோடுக்கு போயிடலாம். இங்கே உங்களுக்கு moolakadai பற்றி சொல்லவே தேவையில்லை. விலை வந்து ஒன்று இருபத்தஞ்சு சொல்லி இருபது சொல்லி இப்போ நம்ம சேனலுக்காண்டி அதுலேயே அஞ்சு லட்ச ரூபா கம்மி பண்ணி ஒன்று பதினஞ்சு. அது இமிடியேட் பையருக்கு பக்கா பாட்டா அட்டா அப்ரூவலாக கிடையாது. வேணும்னா வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஏரியா அப்ரூவலாம் கிடைக்குமா? பக்கத்தில் வாங்கியிருக்கிறாங்க. இவங்க வாங்கலை. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இருபதுக்கு அறுபது மேற்கு பார்த்த மாதிரி மூலக்கடையில் பழைய வீட்டோட வீட்டுக்கு மதிப்பு கிடையாது, இடத்துக்கு மட்டும்தான் காஸ்ட்டு. மற்றபடி drainage connection, electric connection, metro connection எல்லாமே இருக்குது. தண்ணீர் நல்லா இருக்குது, தண்ணீர் சூப்பராக இருக்கும். பத்து நிமிஷத்தில் ஒரு டேங்க் ஃபுல்லாயிரும். அந்த மாதிரி நல்லா இருக்கும். நல்லா நீரோட்டம் உள்ள பகுதி, அதனால நல்லா பசுமையாக இருக்குது. உடனே புக்கிங் ஆர்டர் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். Namma Veedu Real Estate, நானும் உங்கள் அபு.